கனடாவில் பெண்களை காதல் வலையில் சிக்க வைத்து மோசடி செய்த நபர் ஒருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். குறித்த நபர் பெண்களை காதலிப்பதாக பாசாங்கு செய்து அவர்களிடமிருந்து பெருந்தொகை பணத்தை மோசடி செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் இந்த மோசடிகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சமூக ஊடகங்களை பயன்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. குறித்த நபர் சுமார் இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரம் டாலர்களை மோசடி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் குறித்த வழக்கு விசாரணைகள் கடந்த வாரம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் குறித்த நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த நபரை தேடி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நட்பாக பழகி கடனாக பணம் பெற்றுக்கொண்டு மக்களை ஏமாற்றியுள்ளதாக இந்த நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஆல்பர்டா, சஸ்கெச்வான், ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களில் இந்த நபர் மோசடிகளில் ஈடுபட்டு பலரை ஏமாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முப்பது வயதான சுக்குவா வில்லியம்ஸ் என்ற நபரே இவ்வாறு மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இந்த நபருக்கு எதிராக இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தி வழக்கு தொடரப்பட்டுள்ளது.